வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம perumal கோவிலில் ஸ்ரீதேவிக்கும் poomadeviக்கும் வந்து திருக்கல்யாணம் நடத்துகிறாங்க. இந்த திருக்கல்யாணத்தில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். கலந்தப்ப ஐயர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த திருக்கல்யாணத்தை முழுமையாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னனால இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய உறவினர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பலனடையட்டும்.
கதிரவன் குணதிசை சிகரவந்தனைந்தான் கணையருள்ளகன்றது.
காமெடி.
இந்த திருக்கல்யாணம் சிறப்பாக நடக்கணும். இருக்கும் அந்த அறுபதுல நமக்கெல்லாம் வந்து ஒரு நாள் அப்படின்னா சுவாமிக்கு ஒரு வருஷம். நமக்கு பகல் பொழுது இரவு பொழுதுன்னு வருது பார்த்தீங்களா? அதே போல் சுவாமிக்கு வந்து பகல் பொழுது இரவு பொழுது வரும். தை ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஆறு மாதமும் சுவாமியினுடைய பகல் பொழுது, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆறு மாதமும் சுவாமிக்கு இரவு பொழுது. அந்த இரவு பொழுது பிரிச்சுட்டே வந்தோம் அப்படின்னா இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? நாலு டு ஆறு வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுவோம், சுபகாரியங்கள்லாம் பண்ணுவோம். அந்த காலத்தில் வந்து எந்த தோஷமும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த பிரம்ம முகூர்த்த வேலை அப்படிங்கிறது இந்த நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த மார்கழி மாதம் தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து எல்லா வழிபாடும் நம்ம வருஷம் முழுசா கோவிலுக்கே போயிருக்க மாட்டோம். அந்த மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி நாளைக்கு போகிறதுனா இன்றைக்கி குடமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்குவோம். சுவாமிக்கு போய் தீர்த்தம் விடணும், சுவாமி கோயிலுக்கு முப்பது நாளைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தனுர் மாதம்னு சொல்லக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் திருக்கல்யாணம் பண்ணுறோம். அதுவுமே வருஷா வருஷம் என்ன பண்ணுறோம்னா இருபத்தி ஏழாவது நாள்னு சொல்லக்கூடிய அந்த கூடாரவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய கூடாரவல்லி தினத்துல தான் வந்து வழிபாடு பண்ணுவோம். இந்த திருக்கல்யாணம் எதற்காக பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் அவனால் வந்து அவனுடைய தாய் தந்தையருடைய திருமணத்தை மட்டும் தான் பார்க்க முடியாது. மற்ற எல்லா விஷயங்களையும் பார்த்துடுவோம். நம்மளுடைய தாய் தந்தை அவங்களுடைய திருமணத்தை வந்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த உன்னதமான வைபவம் தான் வந்து லோகத்திற்கே பரம்பொருளாக இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி பூமிதேவி தாயார் சமேத தாமோதர பெருமாளுக்கு சைவாகமத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பார்வதி பரமேஸ்வரனுக்கு வள்ளி தேவ சேனாம்பிகா சமேத சிவசுப்பிரமணியராக இருக்கக்கூடிய அந்த தேவதைகளுக்கெல்லாம் திருக்கல்யாணம் பண்ணி நம்மளுடைய தாய் தந்தையருடைய திருக்கல்யாணத்தை பார்க்க முடியாத பாக்கியத்தை வந்து நம்ம நிறைவேற்றிக்குவோம். அந்த திருக்கல்யாணத்தில் என்னென்னலாம் பண்ணுவோம் அப்படிங்கிறத ஒரு ஒரு பூஜையாக பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கோம். இந்த கூடாரவல்லி அன்னைக்கு எதற்காக பண்ணுறோம் அப்படின்னா, சைவாகமங்கள்ல விநாயகர் பெருமானை எப்படி வழிபாடு பண்றோமோ அதே போல ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல விஸ்வக்சேனர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஸ்வக்சேனமூர்த்தி இருப்பாங்க. நம்ம எந்த ஒரு perumal கோவிலுக்கு போனாலும் அந்த விஸ்வக்சேனர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தான் வந்து சுவாமியவே தரிசனம் பண்ணணும். அந்த விஸ்வக்சேனரை பிரார்த்தனை பண்ணாம சுவாமியை தரிசனம் பண்றோம் அப்படின்னா perumal நம்ம சொல்லக்கூடிய எந்த ஒரு கோரிக்கைகளையும் இல்லை நம்ம எதற்காக கோவிலுக்கு வந்தோம் அப்படிங்கிறத கூட கேட்க மாட்டாராமா. இது நிறைய பேருக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் முதலாவதாக விஸ்வக்சேனரை பிரார்த்தனை பண்ணணும். அதுக்கு அடுத்ததாக அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தாயாரை தான் முதல்ல வழிபாடு பண்ணணும். ஸ்ரீதேவி பூமாதேவின்னு சொல்லக்கூடிய ரெண்டு தாயார் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வைஷ்ணவ சம்பிரதாயத்துல. சைவாகமங்கள் அப்படியே மாறும். அந்த ஸ்ரீதேவி poomadevi தாயார்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய அன்னைகளை தான் முதலாவதாக வழிபாடு பண்ணணும். அதுக்கடுத்ததான் வந்து பெருமாளை பிரார்த்தனை பண்ணணும். எதற்காக அப்படின்னா எல்லாருடைய மனித வாழ்க்கையிலும் நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கோம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிட்சியதே ஜென்ம பத்திரிகான்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முற்சென்ம முன் ஜென்மத்தில் நம்ம என்னெல்லாம் கர்மாக்கள்லாம் செஞ்சோமோ அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்காக தான் சுவாமி இந்த மனித பிறவியை கொடுத்துருக்கார். அந்த கர்மாக்களை எல்லாம் சுப கர்மாக்களாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி இருந்த யுகங்கள்ல எல்லாம் அறுபதாயிரம் வருஷம், எழுபதாயிரம் வருஷம், எண்பதாயிரம் வருஷமெல்லாம் வாழ்வாங்க. சுவாமி நமக்கெல்லாம் கலியுகத்தில் ரொம்ப நல்லது பண்ணியிருக்கார். அறுபது எழுபது எண்பது வருஷமெல்லாம் இல்லாமல் வர, அதாவது அறுபதாயிரம் யுகம், அறுபதாயிரம் வருஷம், எழுபதாயிரம் வருஷம் இதெல்லாம் இல்லாமல் அறுபது வருஷம் எழுபது வருஷம் இப்படி ரொம்ப குறைச்சி கொடுத்துட்டார். அந்த இவ்வளவு குறைவான வாழிய காலங்களில் நம்ம எப்படி நம்ம கர்மாக்களை எல்லாம் வந்து தீர்க்கணும் அப்படின்னா இறை வழிபாடு பக்தி மார்க்கத்தில் மட்டும்தான். தினம் தினம் கோவிலுக்கு போகிறோம், ஏதாவது அந்த சுபகாரியங்கள்லாம் நம்ம கலந்துக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் தான் நமக்கு சுப கர்மாக்களாக மாறி சுவாமி நல்லதை கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திரம். அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாசத்துல கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு என்னையுடைய பாசுரம் ஆரம்பிக்கும். அந்த ஸ்ரீ வைஷ்ணவத்துல பன்னிரெண்டு ஆழ்வார்கள் இருப்பாங்க. பன்னிரெண்டு ஆழ்வார்கள்ல பதினோரு ஆழ்வார்கள் வந்து ஆண்கள். அந்த ஒன்னே ஒன்று ஆண்டாள்னு சொல்லக்கூடிய அந்த பெண், அந்த பெண்மணியோடைய பாசுரங்கள்ல இருபத்தி ஏழாவது பாசுரம் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் வந்து ஒவ்வொன்றா சொல்கிறோம். அந்த இருபத்தி ஏழாவது நாள் அந்த கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய பாசுரத்திற்காகவும் அந்த ஆண்டாளனுடைய பரிபூர்ணமான பக்தியால சுவாமியே வந்து அந்த ஆண்டாளை திருமணம் பண்ணிட்டார் அப்படிங்கிறது சாஸ்திரம். சரிங்களா? அதுல வந்து முதலாவதா வந்து இந்த திருக்கல்யாண வைபவத்துல முகூர்த்த கால் போட்டோம். அதுக்கு அடுத்ததாக வந்து சுவாமிக்கு காசி யாத்திரை போனோம். அதுக்கு அடுத்ததாக சுவாமிக்கு மஞ்சள் அடிக்கும் நிகழ்வானது தற்பொழுது நடைபெற உள்ளது. இந்த மஞ்சள் எதற்காக அடிக்கிறோம் அப்படின்னா கல்யாணங்கள்லையும் பார்த்தோம்னா அந்த காலத்துல பதினாறு நாட்கள் கல்யாணமெல்லாம் நடந்துட்டு இருக்கும். அதுல முதலாவது நாள் முகூர்த்த கால் போட்டுருவோம். ரெண்டாவது நாள் வந்து எல்லாத்துக்கும் கங்கணம் கட்டிடுவாங்க. அடுத்து மூணாவது நாள் காசி யாத்திரை. நாலாவது நாள் அந்த மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் எந்த ஒரு தொற்றும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சுத்தமான மஞ்சளை இடிச்சு மஞ்சள் பூசுவாங்க.
नमः।